Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, thanjavur பேருந்து நிலையத்திலிருந்து திருவாரூர் நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு போகிற பேருந்து வழி பயணம் மற்றும் வேளாங்கண்ணி சுற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். thanjavur பேருந்து நிலையத்திலிருந்து சரியா மதியம் 1 மணிக்கு நம்மளுடைய வேளாங்கண்ணி பேருந்து பயணமானது ஆரம்பமாகுது. பேருந்து நிலையத்திலிருந்து நாம அடுத்து ராமநாதன் பேருந்து நிறுத்தத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பேருந்து நிலையத்திலிருந்து ராமநாதனுக்கு போறதுக்கு பயண தூரமா ஒரு 2 கிலோமீட்டர் வருது. பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் பயணித்து நாம் இப்போ ராமநாதன் பேருந்து நிறுத்தத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம நேராக போனால் கும்பகோணம் போகிற வழி, வலது பக்கம் திரும்பி திருவாரூர் வழியாக நாகப்பட்டினம் போக போகிறோம். ராமநாதன் பேருந்து நிறுத்தம்லேருந்து thanjavur ரயில் நிலையம் பின்புறம் வழியாக மன்னார்குடி நாகப்பட்டினம் பிரிவுக்கு போக போகிறோம். ராமநாதன் நிறுத்தத்திலிருந்து மன்னார்குடி பிரிவுக்கு பயண தூரமாக ஒரு 3 கிலோமீட்டர் வருது. ராமநாதன் பேருந்து நிறுத்தத்திலிருந்து 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்கே மன்னார்குடி பிரிவு சாலையை வந்தடைகிறோம். இங்கிருந்து வலது பக்கம் போனோம்னா மன்னார்குடி பட்டுக்கோட்டை போகலாம். நாம நேராக இப்போ நாகப்பட்டினம் வழியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மன்னார்குடி பட்டுக்கோட்டை பிரிவுல இருந்து thanjavurல அமைஞ்சிருக்கிற ஒரு சிறப்பு கோவிலான புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மன்னார்குடி பிரிவுல இருந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு போறதுக்கு பயண தூரமாக ஒரு 5 கிலோமீட்டர் வருது. மன்னார்குடி பிரிவுல இருந்து 5 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் thanjavurல மிகவும் சக்தி வாய்ந்து அமைந்திருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலை வந்தடைகிறோம். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலிருந்து நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் நம்மளுடைய பேருந்து பயணமானது போய்கிட்டு இருக்கு. நாம அடுத்து சாலியமங்கலம் போக போறோம். மாரியம்மன் கோவிலிருந்து சாலியமங்கலத்துக்கு பயண தூரமா ஒரு 10 கிலோமீட்டர் வருது. thanjavur நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வலது பக்கம் திரும்பி நாம இப்போ சாலியமங்கலம் ஊர் பகுதிக்குள்ள போக போறோம். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலிருந்து 10 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்க சாலியமங்கலமா வந்தடைகிறோம்.
சாலியமங்கலத்திலிருந்து அடுத்து நம்ம அம்மாப்பேட்டையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். சாலியமங்கலம் ஊருக்கு உள்ளே போயிட்டு மறுபடியும் நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் இணைகிறோம். சாலியமங்கலத்திலிருந்து அம்மாப்பேட்டைக்கு பயண தூரமாக ஒரு 5 கிலோமீட்டர் வருது. நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கம் திரும்பி அம்மாப்பேட்டையை நோக்கி பயணிக்கிறோம். சாலியமங்கலத்திலிருந்து 5 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம அம்மாப்பேட்டை பேருந்து நிலையத்தை வந்தடைகிறோம். அம்மாப்பேட்டையிலிருந்து அடுத்து நம்ம கோவில்வெண்ணி வழியாக நீடாமங்கலம் போக போகிறோம். அம்மாப்பேட்டையிலிருந்து கோவில்வெண்ணிக்கு பயண தூரமாக ஒரு 6 கிலோமீட்டர் வருது. கோவில்வெண்ணி பகுதியை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம். போகிற வழியில் நம்மளால் இங்கே வலது மற்றும் இடது பக்கத்தில் அழகான வயல்வெளிகளுடைய இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியுது. அம்மாப்பேட்டையிலிருந்து நீடாமங்கலம் போகிற வழியில் நமக்கு தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு சுங்கச்சாவடி அமைஞ்சிருக்கு. சுங்கச்சாவடி கோவில்வன்னி பேருந்து நிறுத்தம்லேருந்து கொஞ்சம் தூரம் கடந்து வந்ததுக்கப்புறம் நம்மளால் இங்கே ஒரு வலது பக்கம் வளைவை பார்க்க முடியும். இந்த வளைவில் வளைஞ்சு நாம் நீடாமங்கலம் போக போகிறோம். நீடாமங்கலத்தை நோக்கி நம்மளுடைய பயணமானது போய்கிட்டு இருக்கு. போகிற வழியில் நமக்கு இங்கே ஒரு ரயில்வே ட்ராக் அமைஞ்சிருக்கு. ட்ரெயின் வர நேரத்தில் நம்ம இந்த வழியில் வந்தோம்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். கோவில் வெண்ணியிலிருந்து ஆதனூர் வழியாக நீடாமங்கலத்துக்கு பயண தூரமாக ஒரு 6 கிலோமீட்டர் வருது. நாம் இப்போ பாமணி ஆற்றங்கரைக்கு மேலே அமைச்சிக்கக்கூடிய பாலத்தில் பயணம் செஞ்சுட்ருக்கோம். தண்ணீர் வர காலங்களில் இந்த வழியாக பயணிச்சோம்னா பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கும். நீடாமங்கலம் போகிற வழியில் 2 இடத்துல ரயில்வே ட்ராக் இருக்குது. நீங்கள் 2 மற்றும் 4 சக்கர வாகனத்தில் வந்தீங்கன்னா இந்த வழியில் வரணும்னு அவசியமே இல்லை. தேசிய நெடுஞ்சாலையிலேயே நேராக போயிடலாம். 6 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நீடாமங்கலம் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்கே நமக்கு நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனும் அமைஞ்சிருக்கு. நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வலது பக்கம் திரும்பி நாம அடுத்து கொரடாச்சேரிக்கு போக போகிறோம்.
நீடாமங்கலத்திலிருந்து பாலத்தூர், ஒளிமதி, வழிமேரி பகுதிகளை கடந்து தான் கொரடாச்சேரிக்கு போகணும். நீடாமங்கலத்திலிருந்து கொரடாச்சேரிக்கு பயண தூரமாக ஒரு 12 கிலோமீட்டர் வருது. நீடாமங்கலத்திலிருந்து கொரடாச்சேரிக்கு போகிற வழியில் நம்மளால் இங்கே அழகான சாலையோர ஆறுகளை பார்க்க முடியுது. தண்ணீர் வரும் காலங்களில் நாம் இந்த சாலையில் பயணித்தோம்னா பார்க்கறதுக்கு உண்மையாக நமக்கு அழகாக இருக்கும். நீடாமங்கலம்லேருந்து கொரடாச்சேரிக்கு போகிற சாலையில் நமக்கு இங்கே ஒரு ரயில்வே ட்ராக் அமைஞ்சிருக்கு. நீடாமங்கலத்திலிருந்து 12 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் கொரடாச்சேரி பகுதியை நம்ம வந்தடைஞ்சிட்டோம். கோயில் வெண்ணிலிருந்து நீடாமங்கலம் கொரடாச்சேரி உள்ளே போயிட்டு திரும்ப நாம thanjavur நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் இணைகிறோம். நாம பேருந்தில் பயணிக்கிறதால இந்த வழியில் பயணிக்கிறோம். நீங்கள் 2 மற்றும் 4 சக்கர வாகனத்தில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நெடுஞ்சாலையில் நீங்கள் திருவாரூரை போய் சேர்ந்துடலாம். நாம் இப்போது திருவாரூர் பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கொரடாச்சேரியிலிருந்து திருவாரூருக்கு பயண தூரமாக ஒரு 17 கிலோமீட்டர் வருது. கொரடாச்சேரியிலிருந்து முகுந்தனூர், தாக்கில், விழாமால் வழிகளை கடந்து தான் நாம திருவாரூரை வந்தடைய முடியும். கொரடாச்சேரியிலிருந்து 17 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்கே திருவாரூர் பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சாச்சு. மணி இப்போ சரியா 2:30 ஆகுது. thanjavur பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நாம திருவாரூர் பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சிருக்கோம். திருவாரூர்ல இருந்து அடுத்து நம்ம அடியக்கமங்கலம் வழியா கீழ்வேலூருக்கு போக போறோம். திருவாரூர் பேருந்து நிலையத்திலிருந்து கீழ்வேலூருக்கு பயண தூரமா ஒரு 16 கிலோமீட்டர் வருது. திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் கடந்து வந்தோம்னா நம்மளால இங்கே திருவாரூர் மேம்பாலத்தை அடைய முடியும். இங்கிருந்து இடது பக்கம் போனோம்னா திருவாரூர் ரயில்வே ஜங்ஷனை அடையலாம். நாம இப்போ வலது பக்கம் திரும்பி velankanni நோக்கி பயணிக்கிறோம். திருவாரூர் மேம்பாலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்கே வாழ வாய்க்கால் ரவுண்டானாவை அடையிறோம். இங்கிருந்து வலது பக்கம் போனோம்னா நம்ம திருத்துறைப்பூண்டி போகலாம். நாம இப்போ நேராக நாகப்பட்டினம் போகிற வழியில போக போகிறோம். வாழவாய்க்கால் ரவுண்டானால இருந்து அடியக்கமங்கலம் வழியாக கீழ்வேலூர் போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு 13 கிலோமீட்டர் வருது. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கீழ்வேலூர் பிரிவில் இடது பக்கம் திரும்புகிறோம். திருவாரூர் பேருந்து நிலையத்திலிருந்து 16 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்கே கீழ்வேலூர் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம்.
கீழ்வேலூர்லேருந்து அடுத்து நம்ம சிக்கல் வழியாக நாகப்பட்டினம் போக போகிறோம். கீழ்வேலூர்லேருந்து நாகப்பட்டினத்துக்கு பயண தூரமாக ஒரு 13 கிலோமீட்டர் வருது. கீழ்வேலூர்லேருந்து நாம் இப்போ சிக்கல் பகுதியை கடந்து போய்கிட்டு இருக்கோம். சிக்கல் பகுதியை கடந்து நாம் இப்போ புத்தூர் ரவுண்டான பகுதியை ரீச் பண்ணிட்டோம். நாம் இங்கிருந்து இடது பக்கம் போனோம்னா காரைக்கால், பாண்டிச்சேரி, சென்னை போகலாம். வலது பக்கம் போனால் வேளாங்கண்ணி போகிற வழி. நாம் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போயிட்டு வரப்போகிறோம். புத்தூர் ரவுண்டானா பகுதிகளில் இருந்து 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்போ நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சிட்டோம். நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து நாம திரும்ப புத்தூர் ரவுண்டானாக்கு வந்தாச்சு. இங்கிருந்து இடது பக்கம் திரும்பி நாம இப்போ வேளாங்கண்ணி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாம இப்போ ஈசிஆர் ரோடு, அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் ரோடுன்னு சொல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். வங்காள விரிகுடா கடற்கரையை ஒட்டி ஈசிஆர் ரோடு கன்னியாகுமரியிலேருந்து தூத்துக்குடி, காரைக்கால், பாண்டிச்சேரி வழியாக சென்னைக்கு போகிற ஒரு முக்கியமான வழியாக கருதப்படுது. ஈசிஆர் ரோடில் நாம வேளாங்கண்ணி நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். போகிற வழியில் சாலையோட இரண்டு பக்கங்கள்லையும் அதிகமான இறால் பண்ணைகளும் தங்கும் விடுதிகளும் பார்க்க முடியுது. புத்தூர் ரவுண்டானால இருந்து 10 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம வேளாங்கண்ணியை வந்தடைஞ்சிட்டோம். இங்கிருந்து நாம நேராக போனால் மனோரா வழியாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி போகலாம். இடது பக்கம் திரும்பி இப்போ நம்ம பீச்சுக்கு போகிறோம். மதியம் 1 மணிக்கு ஆரம்பித்த நம்மளுடைய thanjavur முதல் வேளாங்கண்ணி பேருந்து பயணமானது 3:30 மணிக்கு வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்தில் முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் நாம் இங்கே உள்ள பகுதிகளை சுற்றி பார்க்க போகிறோம். பேருந்து நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்த பிறகு இங்கே நமக்கு சர்ச்சுக்கு போகிற வழிகளை பார்க்க முடியுது. உள்ளே நடந்து போய் நாம் சர்ச் பகுதியில் சுற்றி பார்த்துட்டு ப்ரே பண்ணிட்டு அடுத்து கடலுக்கு போக போகிறோம். சர்ச் இருக்கிற பகுதிகளை பார்த்தாச்சு. இப்போ நம்ம கடலுக்கு போகிற வழியில் நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
கடற்கரையை நோக்கி நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக மெழுகுவர்த்தி, விளையாட்டு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், தின்பண்டங்கள், சங்கு, சிற்பி தோரணங்கள், சாமி சிலைகள்னு நிறைய கடைகள் வந்து அமைச்சிருக்காங்க. கடலுக்கு வந்தாச்சு. நாம் இப்போ பார்க்குற காட்சி தான் velankanni கடல் பகுதி. சிறுவர்கள் விளையாண்டு மகிழ்றதுக்காக இந்த கடற்கரையில் கார், பைக் சவாரி, ஸ்லைட்ஸு, ஜம்பிங்கு, ஒட்டக சவாரின்னு நிறைய கேம்ஸும் அமைஞ்சிருக்கு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடல்ல குளித்து விளையாண்டு மகிழ்கிற காட்சிகளை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு இங்கே கடற்கரையிலேயே மீன், corn, ice Cola, panipuri, potato roll, சர்பத்துன்னு அனைத்து தின்பண்ட கடைகளும் அமைச்சிருக்காங்க. வங்காள விரிகுடா கடல்ல அமைச்சிருக்கக்கூடிய velankanni கடற்கரையின் அழகை நாம இப்போ பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம்.
இதோட நம்மளுடைய thanjavur முதல் velankanni வரையிலான பேருந்து பயணம் மற்றும் சுற்றுலா நிறைவுக்கு வருது. முழு காணொலியும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.